இந்த இணை வைத்தலை தான் இந்த உலகத்தில் வந்த முதல் ரசூலாக அடையாளப்படுத்தப்படுகிற நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்கள் ரசூலாக வருவதற்கு முதல் பகுதியில் தான் இணை வைத்தல் இந்த சமுதாயத்தில் தோன்றுகிறது. அவர்களிலிருந்து இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் வந்த தூதர்கள் எல்லோரும் இந்த இணை வைத்தலை தான் கண்டித்தார்கள், தௌஹீதை வலியுறுத்தினார்கள். வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தூதரை நாம் அனுப்பியிருக்கிறோம். அனிஅ்புதுல்லாஹ், அவர் வந்து சொன்னது என்ன தெரியுமா? அனிஅ்புதுல்லாஹ், அல்லாஹ் ஒருவனையே நீங்கள் வணங்குங்கள். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு ரசூலை அனுப்பியிருக்கிறோம். அப்ப இந்த உலகத்தில் வந்த எல்லா சமுதாயங்களுக்கும் ரசூல்மார் வந்திருக்கிறார்கள். வந்த ரசூல்மார் அந்த மக்களுக்கு என்ன சொன்னார்கள்? அனிஅ்புதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள் என்று சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், வஜ்தனிபு தாகூத், இஜ்தனிபு தாகூத், நீங்கள் தாகூத்துகளை ஒதுக்கி விடுங்கள் என்று சொன்னார்கள். தாகூத்துக்களை தூரமாக்குங்கள், தாகூத்துக்களை விட்டும் நீங்கள் நீங்கிருங்கள் என்று சொன்னார்கள். தாகூத் என்றால் என்ன? அல்லாஹுவை விட்டு அல்லாஹுவை விட்டுட்டு யாரையெல்லாம் மக்கள் வணங்க ஆரம்பிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் தாகூத்துக்கள். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வணங்கப்படக்கூடிய ஒருவராக யாராவது அடையாளப்படுத்தப்பட்டால் அவர்களிலிருந்து மக்களை தூரமாகுங்கள் என்று போதிக்கிற ஒரு போதனை தான் ரசூலுடைய பிரதானமான போதனையாக இருந்தது. அப்ப அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹ்வை விடுத்து வணங்கப்படக்கூடிய அனைத்தையும் விட்டு நீங்கள் ஒதுங்க வேண்டும், அங்கே போகக்கூடாது. அல்லாஹ்வை விட்டு வணங்கக்கூடியவை என்று வரும்போது அன்புள்ள சகோதரர்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய சமுதாயத்தில் இன்று ஷிர்க்குக்காக வேண்டி களத்தில் இறங்கி தியாகங்கள் செய்யக்கூடிய போராடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இந்த மக்கள் உண்மையிலேயே இரண்டு டைப்பாக இருக்கிறார்கள். இந்த ஷிர்க்குக்காக வக்காலத்து வாங்கி கொண்டு ஷிர்க்கை நியாயப்படுத்தி கொண்டு ஷிர்க்கை வாழ வைப்பதற்காக வேண்டி நம்முடைய சமுதாயத்தில் தொப்பி, தாடி, தொழுகை, நோன்பு, ஜக்காத் என்கிற நிலையில் இருக்கிற மக்கள் ரெண்டு வகையாக இருக்கிறார்கள். ஒரு சாரார் எப்படி என்றால் ஃபிரௌனை போன்றவர்கள், அபூ ஜஹிலை போன்றவர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்களுக்கு தெரியும் இது இது இணை வைத்தல் என்று தெரியும். ஃபிரௌனுக்கு அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, அவன் செய்யக்கூடியதெல்லாம் தவறு என்றும் அல்லாஹ் தான் உண்மையான கடவுள் என்றும் அவன் தான் வணங்கி வழிபட தகுதியானவன் என்றும் ஃபிரௌனுக்கு தெரியும். இருந்தாலும் அவனுடைய அந்த ஸ்டேட்டஸ், அவனுடைய அந்த நிலை, அவன் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்ட என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் தான் உண்மையிலே வணங்கி வழிபட தகுதியானவன் என்றால் ஃபிரௌன் இறங்கணும்.
இறங்கி எல்லோரோடும் சமமாக வாழ வேண்டும். அந்த அந்த கோட்பாட்டை ஒருவன் ஏற்றுக்கொண்டால் அல்லாஹுடைய அடிமை நான் என்பதை அவன் பிரகடனப்படுத்த வேண்டும். அல்லாஹுடைய அடிமை என்று பிரகடனப்படுத்தினால் ஏற்றத்தாழ்வு அவனிடத்தில் வராது, மக்களை அடிமைப்படுத்தக்கூடிய நிலை வராது, விடவும் மாட்டார்கள். அப்ப இவன் என்ன விரும்பினான் என்றால், தான் ஒரு பெரிய ஒரு ஒரு மன்னனாகவே இருந்து முழு பேரையும் அடிமைகளாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பியதனால் அவன் வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அல்லாஹுக்கு இணை வைத்தான். அதே போலதான் அபூஜஹலும். இப்படி உள்ள மக்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய உலக லாபங்கள் பாதிக்கப்பட்டு விடும், அவர்களுடைய அந்தஸ்துக்கள் அடிபட்டு விடும், அவர்களுடைய கௌரவம் பாதிக்கப்படும் என்கிற பயத்தில் தெரிந்து கொண்டு வேண்டும் என்று மக்களை வழிகெடுக்கிற ஒரு கூட்டம் அவர்களுக்குள் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான மக்களை நீங்கள் பார்த்தால் அறியாமையினால் அதற்குள் இருப்பவர்கள். ஏனென்றால் இப்படி தெளிவாக குர்ஆன் சுன்னாவை தௌஹீதை சொல்லக்கூடிய நிலை இலங்கையிலே எப்போது வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தான் இவ்வளவு தெளிவாக பேசக்கூடிய நிலை வந்தது. ஒரு பக்கம் அப்துல் ஹமீத் பக்ரி ரஹ்மஹுல்லா போன்றவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இன்னும் ஒரு பக்கம் தப்லிக் ஜமாத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இது இணை வைத்தல் என்று பேச ஆரம்பித்தார்கள். அதுபோல ஏனைய ஜமாத்துகளை சேர்ந்தவர்களும் இது இணை வைத்தல் என்று பேச ஆரம்பித்தார்கள். இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து என்ன பேர் வச்சுட்டாங்க? இவர்கள் இஸ்ரேலுடைய கைக்கூலிகள், யூதர்களுடைய அடிமைகள், ஏதாவது ஒன்றை சொல்லி அவர்கள் வஹாபிகள் என்கிற ஒரு பேரை சொல்லி அவங்களை ஓரங்கட்டுறதுக்கான ஒரு முயற்சியை செய்தார்கள். அதற்கு முதல் இப்போ நாற்பதுகளுக்கு முதல் வந்து இஸ்லாமிய பிரச்சாரம் என்பது பரவலாக இருக்கவில்லை, உலமாக்களும் போதிய அளவு இருக்கவில்லை. அப்ப இந்த நிலையில் அந்த மக்கள் பாரம்பரியமாக கபர்களை கட்டி வணங்குகிற நிலை, தர்காக்களுக்கு போகிற நிலை இருக்கிற தர்கா, அவர்கள் நினைத்தார்கள் மார்க்கம் என்று சொன்னால் இதுதான், அவுலியாக்களை வைத்து அவர்களை கண்ணியப்படுத்தி இப்படி செய்வதுதான் மார்க்கம் என்று அவர்கள் சும்மா ஒரு ஒரு பக்தியின் அடிப்படையில் அறியாமையை அறியாமையின் காரணத்தினால் அவர்கள் அதற்கு பின்னால போனாங்க. இங்கே ரெண்டு பிரச்சனை நடந்துச்சு. ஒரு பக்கம் அவர்களோடு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை விளங்கியவர்கள் அந்த மக்களை வெளியே போக விடாமல் தடுத்து கொண்டிருப்பது. வெளியே போக வேண்டாம், மத்தாக்களோட பயான கேட்க விடுறல்ல, அந்த செய்திகளை கேட்பது வந்து பெரிய ஒரு பாவம் போன்று அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, இது ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் நம்முடைய சகோதரர்களும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த தௌஹீதை தெரிந்தவர், தௌஹீத் என்று நான் பேசும்போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நான் தௌஹீத் ஜமாத்தை வைத்து பேசவில்லை, நான் என்னுடைய ஒவ்வொரு உரையிலும் அதை குறிப்பிடுவேன். தௌஹீத் என்கிற கொள்கை அதை நிறைய பேர் போதிக்கிறார்கள். இந்த தௌஹீத் கொள்கையை போதிக்கிறவர்கள் அந்த மக்களை போய் அடைவதற்கான வழிகளையும் நிறைய பேர் மூடுகிறார்கள். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளிக்கு வரக்கூடியவர்கள் யாரா இருப்பாங்க? பெரும்பாலும் தௌஹீதை புரிந்து கொண்டவர்கள் தான் வருவார்கள். நீங்கள் தேவை என்றால் உங்களுடைய குடும்பத்தில் இந்த தர்காக்களுக்கு அவுலியாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பலர் இருப்பார்கள். அவர்களை சந்திச்சு கேளுங்க, உங்களுக்கு இந்த மெசேஜ் ஏதோ ஒரு கோணத்தில் கிடைத்திருக்கிறதா என்று கேட்டால் அறவே கிடைக்காதவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். நம்முடைய சகோதரர்கள் அங்க போய் பேசாதீங்க, அங்க போகக்கூடாது. இன்னும் சிலர் என்ன செய்யறேன்னு சொன்னால் அவர்களை கடுப்பேற்றுவது. நம்ம நேர்வழியில் இருக்கிறோம் என்றால் நமக்கு கவலை வர வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், அவர்களை போய் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவர்களை அல்லாஹ் அல்லாஹ்வோடு ஒரு கடவுள் என்று சொல்கிறார்கள். இப்படி பேசுகிற மக்களை பற்றி அல்லாஹ்விடத்தில் முறையிடும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி முறையிடுகிறார்கள்? இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். யா அல்லாஹ், இந்த மக்களை நீ தண்டிப்பதாக இருந்தால் இவர்கள் என்னுடைய உன்னுடைய அடியார்கள். யார் அந்த மக்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலர் அல்லாஹ் என்று சொல்கிறார்கள், கடவுள் என்கிறார்கள். அந்த மக்களை போய் அல்லாஹ்வுடைய தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிடும் போது எப்படி முறையிடுகிறார்கள் என்றால், இன் துஅஸிபுஹும், யா அல்லாஹ் அவர்களை தண்டித்து விடா விடு என்று சொல்லவில்லை. யா அல்லாஹ் இவர்களை நீ தண்டிப்பதாக இருந்தால் இவர்கள் உன்னுடைய அடியார்கள். வ இன் தக்ஃபிர் லஹும், அவர்களை நீ மன்னிப்பதாக இருந்தால் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீ அசீஸ், நீ ஹக்கீம். அப்ப என்ன சொல்ல வராங்க? தண்டிச்சிடாத என்று சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த வசனத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை அல்லாஹ் குர்ஆன் வசனமாக இறக்கி வைத்த போது இந்த வசனத்தை ஓதிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை நல்லா நல்லா கவனிக்கணும், மனதில் ஆழமாக பதிக்க வேண்டும். இந்த வசனத்தை ஓதிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரெண்டு கரங்களையும் வானத்தை நோக்கி உயர்த்துகிறார்கள். புகாரியிலே வருகிறது. வானத்தை நோக்கி உயர்த்தி அல்லாஹும்ம உம்மத்தி, அல்லாஹும்ம உம்மத்தி, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத், என்னுடைய உம்மத் என்று அழுகிறார்கள். அப்ப சத்தியத்தை புரிந்து கொண்ட ஒருவன் அசத்தியத்திலும் வழிகேட்டிலும் இருக்கிறவர்கள் அவர்கள் அல் அத்துமீறி வருவார்கள். அவர்கள் சத்தியம் என்று நினைத்திருப்பதை நாம் வழிகேடு என்று சொல்லும் போது கோபப்படுவார்கள். நமக்கும் அப்படி கசப்ப அவரை போய் கேவலமான வார்த்தைகளை கொண்டு திட்டுவதும் விமர்சிப்பதும் மேடைகளிலே பேசுவதும் பேஸ்புக்கிலே எழுதுவதும் என்பது அறிவுடைமை கிடையாது. அந்த மக்கள் நம்மிடத்தில் வரமாட்டார்கள்.
சத்தியத்தை கேட்க அவர்கள் தயாராக மாட்டார்கள். நம்முடைய சகோதரர்கள் அவர்களை போய் கேவலமான வார்த்தைகளால் அவர்கள் கபரிலே போய் சுஜூது செய்யலாம், கபரை தவாப் செய்யலாம், சிறுக்கது. ஆனால் அந்த மக்களை கேவலமான வார்த்தைகளை கொண்டு திட்டுகிற போது நம்மில் வெறுப்பேற்பட்டு அவர்கள், நான் சொன்னது போல பெரும்பாலானவர்கள் மூட நம்பிக்கையிலும் அறியாமையிலும் தான் அங்கே நிற்கிறார்கள். நிச்சயமாக இணை வைத்தல் என்பது ஒரு பாவம் என்பது அவர்களுக்கு தெரியும். இணை வைத்தல் அல்லாஹ் மன்னிக்காத பாவம் என்பது அவர்களுக்கு தெரியும். தெரியாமல் யாரும் இல்லை. புதிதாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு தலைப்பும் கிடையாது. இணை வைத்தல் ஷிர்க் என்பது மிக கொடுமையான, குர்ஆன்ல தெளிவா சொல்லியிருக்கும் போது அவர்களுக்கு புதிதாக படித்துக் கொடுக்க தேவையில்லை. ஆனால் அவர்களுக்கு சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்னென்றால், நீங்கள் செய்வதும் இணை வைத்தலுக்குள் வரும். இதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அவர்களுடைய அறிவுக்கு படக்கூடிய முறையில் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களை வைத்து அவர்களுக்கு சொல்ல வேண்டும்.